நெல்லையப்பர் கோவில் யானை காந்திமதி உடல்நலக்குறைவால் காலமானது. யானையின் இழப்பு நெல்லை மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லையப்பர் திருக்கோவிலில் உள்ள யானை காந்திமதி 1985ஆம் ஆண்டு நன்கொடையாளர்கள் மூலம் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. யானைக்கு 56 வயதான நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக மூட்டுவலி தொடர்பான சிகிச்சைகள் யானை காந்திமதிக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக மூட்டு வலி அதிகமான நிலையில் 45 நாட்களுக்கு மேலாக யானை காந்திமதி படுக்காமல் நின்றவாறே தூங்கி அன்றாட பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை காந்திமதி யானை படுத்து தூங்கிய நிலையில் மீண்டும் அதனால் எழ முடியாத சூழல் ஏற்பட்டு இதையடுத்து நெல்லை அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், வனத்துறை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு கிரேன் உதவியுடன் தூக்கி நிறுத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் யானை காந்திமதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. யானையை பராமரித்து வந்த பாகன் ராமதாஸ் மற்றும் உதவி பாகன் ஆகியோர் யானையின் சடலத்தின் முன்பு நின்று கண்கலங்கிய சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தகவல் அறிந்த பக்தர்கள் கண்ணீர் மல்க யானைக்கு அஞ்சலி செலுத்தி சென்றனர்.